ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். முதல் விஷயத்தை வந்து நான் அம்மா கிட்ட வந்து நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லார் வீடுகள்லேயுமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து தான் பா இது பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்களில் குழந்தைங்களுக்காக நம்ம ஏதோ வந்து கடமைக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதுக்காக வந்து நான் யாரையும் வந்து இது பண்ணணும் அப்படின்ட்டு தேவையில்லை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் நமக்கு பிடிச்ச விஷயங்களும் நடக்கும், பிடிக்காத விஷயங்களும் நடக்கும். அதுக்காக வந்து நம்ம இது சரி அது சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளால் வந்து எதுவுமே சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தான் வந்து வாழ்க்கையில் வரும். அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன், இது மாதிரி எனக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து என்னால் வந்து இனிமேலாம் பொறுமையாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா சொன்னாங்க, இன்னும் ஒரு ஆறு மாதம் பொறுத்துக்கம்மா, அவங்க நகை இதெல்லாம் கேட்குறதெல்லாம் எனக்கு தெரியுது. நாங்கள் வந்து செய்கிறேன்னு சொன்னது எங்கள் தப்பு, செய்யாமல் இருக்கிறது உங்கள் அண்ணனுக்கு அப்போ நல்ல வேலை இருந்துச்சு, அதனால் வந்து செய்கிறேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கம்பெனியில் வந்து வேலை எடுக்கலை பண்ணலைங்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? அவனை நம்ம ஏதாச்சும் குறை சொல்ல முடியாது. அவன் வந்து நல்லதை நினச்சி தான் வந்து இது பண்ணான். அப்புறம் கடன் வாங்கி ஏதோ இருக்கிறத வச்சு உனக்கு செஞ்சு கொடுத்தான். அதனால் வந்து அவன் சொ நம்மளா இருந்து தான் சொன்னோமே தவிர அவங்களா இது வேணும் அது வேணும்னு கேட்கல. இருந்தாலும் நம்ம வந்து சபையில் அவங்க மாமா வீட்டுக்கு முன்னாடிலாம் செய்கிறோன்னு சொல்லிட்டோம். இப்போ செய்யலைன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி அவமானமாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அதை நம்ம செஞ்சோன்னா நமக்கு ஒரு பெருமை, நாளைக்கு ஒரு சொல்லாக இருக்காதுங்கிறது உண்மையான ஒரு விஷயந்தாம்மா அப்படின்னோடனே, அது எனக்கு புரியுது இல்லைம்மா, ஆனால் நம்ம வந்து இருந்தால் செய்ய மாட்டோமா? நம்ம அண்ணனுக்கு இப்போ தான் வந்து வேலைக்கு போய் ஒரு பத்து நாள் ஆகுது. அதுக்குள்ளே வந்து என்ன உங்கள் அண்ணன் தான் வேலைக்கு போயாச்சு வேலைக்கு போயாச்சுன்னா போய் ஒரு மூணு நாலு மாதம் அவனே கடன் வாங்கிட்டு தான் போயிருக்கான். அப்படிங்கிறப்போ போய் கடனை கொடுத்து ஒரு வழியாக எல்லாமே செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகுமா இல்லையா? உடனே எல்லா விஷயமும் நடந்துருமா சொல்லு? அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியலைம்மா அப்படின்னோடனே, சரி விடு, அதெல்லாம் நம்ம வந்து எதுவும் சொல்லிக்கிட்டு இப்போதைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கான நேரங்கிறது நமக்கு இல்லை. ஒரு சில நேரங்களில் எல்லாமே வந்து சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரங்களில் நமக்கு வந்து எதுவும் கிடைக்காத மாதிரி இருக்கும். அதுதான் வாழ்க்கைங்கிறது. அதனால் அதை அதை நினச்சி நம்ம வாழ்க்கையில் எதையும் ஃபீல் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்காம இதுக்கான டைமிங்கை நம்மளுக்கு ஒரு தைரியமாக நம்ம வந்து ஒரு எந்த விஷயத்தா இருந்தாலும் இது பண்ணுறதுக்கு நம்ம இது பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரியான ஒரு இதில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, சரி விடுமா, நான் அதுக்காக எவ்வளோ தான் பொறுமையாக போகிறது, எதுக்கு எடுத்தாலும் பேசுனா சமைச்சாலும் ஏதாச்சும் சரியில்லை சரியில்லை நல்லாவே இருந்தாலும் நல்லா இல்லைங்கிறது. அவங்க அம்மாவே சும்மா இருந்தாலும் இவர் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்கள வந்து இது பண்ணுற மாதிரியே பேசுகிறாருமா, அது தப்பு தானே அப்படின்னோடனே, சரி விடு, அவங்க எதுவும் சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அதுக்கு மேலே நம்ம எதுவும் அவங்கக்கிட்ட நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது, பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்ய வேண்டியது தான். இனிமேல் வந்து நான் வந்து அண்ணன் ஃபோன் பண்ணான்னா நான் சொல்கிறேன், ஒரு ஆறு மாதம் பொறுமையாக ஓட்டுமா, அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும். நாங்கள் செஞ்சோன்னா அதுக்கப்புறம் அவங்க முகத்தை கொண்டு எங்கே வச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் நீ உன் இதை நீ அப்புறம் தான் உன்னோட இதை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிட்டு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் எனக்கு செய்கிறதெல்லாம் வந்து செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு என் ஹஸ்பண்டுக்கிட்ட அவர் வாங்குறது இத்தனைக்கும் ஒரு இருபதாயிரம் சம்பளம் தான். ஆனால் வந்து வீடு வாடகை அவங்களுக்கு ஒரு அஞ்சு வீடு வாடகை வர்றதுனால அதை வச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. வீட்டு செலவு எல்லாம் அதில் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இவருக்குள்ள அந்த இருபதாயிரம் சம்பளத்துக்கு நான் வேலைக்கு போனேன்னா இவரோட அதிகமாக சம்பாதிப்பேன் அப்படிங்கிறதுனால நான் அதுக்கப்புறம் வேலை தேட ஆரம்பித்தேன். ஏன்னா நமக்கு இவ்வளவு செஞ்சுருக்கான், அண்ணனுக்கு நாளைக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழித்து கல்யாணம் நடந்தால் அவனுக்கு ஏதாச்சும் நல்லதாக நம்ம செய்யணும்னா இந்த ஆள் கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக எதுவுமே நடக்காதுன்னு நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடியே வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல வந்து இப்போக்கி ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு புதுசாக வேலை தேடினேன். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால எனக்கு ஒரு மாதத்துலேயே ஒரு இடத்துல வேலை கிடச்சிச்சி. இருபத்தஞ்சாயிரரூவா சம்பளத்துக்கு கிடச்சிச்சி. ஏன்னா எனக்கு சிஸ்டம் ஒர்க் எல்லாமே தெரியுங்கிறதுனால அந்த இடத்துல எடுத்துக்கிட்டாங்க. இருபத்தஞ்சாயிரம் வந்து ஸ்டார்டிங் சேலரியே எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன பொறாமை ஆகிட்டுனா, நம்மளோட ஒரு ஐயாயிரம் கூட சம்பாதிக்கிற அப்படின்ட்டு இதாகிடுச்சு. எங்கள் மாமியார் அதுலேருந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பேசுனுச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வீட்டில் இருந்தோன்னே அந்த அளவுக்கெல்லாம் எதுவும் பேசாது, வேலை வாங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போக ஆரம்பித்தோன்னே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது மாதிரி பேச ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறது என்ன, அது பண்ணுறது என்ன, இது பண்ணுறது என்ன, எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு சொல்லலாம்.